ஹாய் ஹலோ மக்களே, இன்னும் நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா Nagercoil டு காவக்கிணறு போகிற பைபாஸ்ல இருக்கக்கூடிய Melaya Cars தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கமர்ஷியல் வெஹிக்கிள் தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. கமர்ஷியல் வெஹிக்கிள்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே லாரி, டிம்போ, குட்டியானை, தோஸ்த் இந்த மாதிரிப்பட்ட வெஹிக்கிள் தான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே ஒன் பை ஒன் லைனில் பார்ப்போம் வாங்க. நம்ம வீடியோட ஃபர்ஸ்ட் லைனப்ல பார்த்துட்டு கூடிய இந்த ஈச்சர் வண்டியோட மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்லேயே வந்துடும். பெர்மிட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி வரைக்கும் வந்துடும். இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும். இந்த வண்டிக்கு பதினேழு அடி தொட்டி சைஸ் வந்துடும். இதோட பெர்மிட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி வரைக்கும் வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பதிமூணு லட்சம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து பிக்சர் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்து நம்ம லைன்ல பார்க்கக்கூடிய வண்டியோட மாடல் என்ன பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். ஓனர் பாத்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. டிஎன் செவன்டி ஃபைவ் மார்த்தாண்டம் ஆர்டிஓல தான் இந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி இப்போ வரைக்கும் ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் என்ன பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து லைவ்லேயே வந்துடும். இந்த வண்டியோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாத்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அக்டோபர் வரைக்கும் பெர்மிட் வந்துடும். இதோட தொட்டி சைஸ் பாத்தீங்கன்னா பதினாலு அடி வரைக்கும் வந்துடும். இதோட டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து பிக்சர் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா டாடா அல்ட்ரா. இதோட மாடல் என்ன பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். ஓனர் பாத்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் சொல்லிட்டு எல்லாமே லைவ்ல தான் இருக்குது. இதோட தொட்டி சைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடி வந்துடும். இந்த வண்டியோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாத்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த வண்டி இப்போ இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும். இதோட பெர்மிட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜூன் வரைக்கும் லைவ்ல இருக்கும்.
இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா டென் லேக்ஸ் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து பிக்சர் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய வண்டியோட மாடல் என்ன பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். ஓனர் பாத்தீங்கன்னா ஃபிஃப்த் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி இப்போ வரைக்கும் ஓடிற கிலோமீட்டர்ஸ் என்ன பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து லைவ்லயே வந்துடும் இந்த வண்டிக்கு. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும். இந்த வண்டியோட தொட்டி சைஸ் பாத்தீங்கன்னா பதினேழு அடி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா எட்டு லட்சம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து பிக்சர் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம வீடியோட அடுத்த லைன்ல பார்த்துட்டு கூடிய வண்டியோட மாடல் என்ன பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். ஓனர் பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனா இருக்குது. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ஐயாயிரம் வரைக்கும் தான் ட்ரை பண்ணிருக்காங்க. இந்த வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே லைவ்லயே வந்துடும். இதோட தொட்டி சைஸ் பாத்தீங்கன்னா பதினாறு அடி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் பாத்தீங்கன்னா டிஎன் செவன்டி ஃபைவ் மார்த்தாண்டம் ஆர்டிஓல இந்த வண்டியை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க. இந்த வண்டியோட பெர்மிட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் வரைக்கும் வந்துடும். இந்த வண்டியோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாத்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்லயே இருக்குது. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் எல்லாம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும். இந்த வண்டி இப்போ வரைக்கும் பதினாலு லட்சம் வரைக்கும் பினான்ஸ்ல இருக்கு. அந்த அமௌண்ட்டை கட்டி க்ளோஸ் பண்ணி வண்டி எடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணி பேசுங்க. நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய வண்டியோட மாடல் என்ன பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். ஓனர் பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனா இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் சொல்லிட்டு எல்லாமே லைவ்லயே வந்துடும். பெர்மிட் பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. இந்த வண்டி இப்போ கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா அறுபத்தாயிரம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணிருக்காங்க. இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டான கண்டிஷன்லயே இருக்குது. ஒரு சிங்கிள் டோர் பதினாலு அடி தொட்டி சைஸோட இந்த வண்டி வந்துடும் உங்களுக்கு. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் எல்லாம் ஒரு பிப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துடும்.
டிரைவரோட சேர்த்து ஒரு மூணு பேர் உட்காந்து போறதுக்கு சீட்டிங் கெப்பாசிட்டி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த இன்டீரியர்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. சீட் எல்லாமே கம்பெனி சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ண பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து பிக்சர் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம லைனப்ல அடுத்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய வண்டியோட மாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் டிப்பர் என்டாஸ்மெண்டோட வந்துரும். இதோட ஓனர் பாத்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் ட்ரை பண்ணிருக்காங்க. டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும். இந்த வண்டியோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டான கண்டிஷன்லயே இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே லைவ்ல வந்துடும். இந்த வண்டிக்கு பெர்மிட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அக்டோபர் வரைக்கும் வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா ஒன்பது லட்சம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து பிக்சர் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். ஓனர் பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்குது. இந்த வண்டி இப்போ ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு பிப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து லைவ்ல வந்துடும். இந்த வண்டிக்கு ஒரு த்ரீ சீட்டர் கெப்பாசிட்டியோட இதோட இன்டீரியர் பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பதினெட்டு அடி தொட்டி சைஸும் கொடுத்துருக்காங்க இந்த வண்டிக்கு. இந்த வண்டியோட ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா பதிமூணு லட்சம் வரைக்கும் இந்த வண்டியோட ஓனர் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து பிக்சர் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஈச்சர் வண்டியோட மாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். ஓனர் பாத்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. டிஎன் செவன்டி ஃபோர் Nagercoil ஆர்டிஓல இந்த வண்டியை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க. இந்த வண்டி இப்போ வரைக்கும் ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணிருக்காங்க. இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாத்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்லயே இருக்குது. இதோட டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே இருக்கும். ஒரு லோக்கல் நம்பரோட அதுவும் லோ பட்ஜெட்ல ஒரு லோடு வண்டி பார்த்துருக்கவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாவே இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து பிக்சர் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க.
நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டாடா ஃபோர் not seven வண்டியோட மாடல் என்ன பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். ஓனர் பாத்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனா இருக்குது. இந்த வண்டி இப்போ ஓடி கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே இருக்கும். லைவா பாக்குற உங்களுக்கே தெரியும். இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல வந்துடும். எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் கோட் பண்றாங்க இந்த வண்டியோட ஓனர். பட் பிரைஸ் வந்து பிக்சர் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம வீடியோட அடுத்த லைன்ல பார்க்கக்கூடிய வண்டி என்ன பாத்தீங்கன்னா டாடா சூப்பர் ஏசி பிஎஸ் ஃபோர். இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். ஓனர் பாத்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒன்னே லட்சம் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல வந்துடும் இந்த வண்டிக்கு. இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டான கண்டிஷன்லயே இருக்குது. டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும். ஒரு லோக்கல் நம்பரோட அதுவும் லோ பட்ஜெட்ல ஒரு லோடு வண்டி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாவே இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து பிக்சர் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம லைனப்ல அடுத்து பார்க்க போற வண்டி என்ன பாத்தீங்கன்னா டாடா ஏசி மெகா பிஎஸ் த்ரீ. இந்த வண்டிக்கு டிப்பர் வந்துடும். இதோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். ஓனர் பாத்தீங்கன்னா ஃபோர்த் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி இப்போ ஓடிருக்க கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணிருக்காங்க. டிஎன் எழுபத்தி ரெண்டு திருநெல்வேலி ஆர்டிஓல அந்த வண்டியை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும். இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாத்தீங்கன்னா ஓவரால் நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு இல்ல. இங்க வந்து வண்டி எடுக்கிறதா இருந்தா பேப்பர்லாம் கரண்ட்ல பண்ணி தந்துருவாங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரையும் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து பிக்சர் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க.
நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்க போற கமர்ஷியல் வெஹிக்கிள் என்னன்னு பாத்தீங்கன்னா நல்ல கண்டிஷன்ல இருக்கக்கூடிய தோஸ்து பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி இப்போ வரைக்கும் ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் வரைக்கும் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இப்போதைக்கு இல்ல. எஃப்சி பாத்தீங்கன்னா லைவ்ல வந்துரும். இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கும். எக்ஸ்டீரியர் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டான கண்டிஷன்லயே இருக்குது. பெரிய அளவுக்கு ஸ்கிராச் அண்ட் டென்ட்ஸ் எதுவுமே இல்லை. இந்த வண்டியோட இன்டீரியர் பாத்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்குது. இங்க இருக்க எல்லா வெஹிக்கிள்ஸுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோன் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வண்டியோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வரையும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து பிக்சர் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இவங்களோட ஷாப் பாத்தீங்கன்னா Nagercoil டு காவக்கிணறு போற பைபாஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய டோல்கேட் பக்கத்துல இந்த ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்குது. நீங்க Nagercoil ல இருந்து வரீங்கன்னா Nagercoil வெளியாட்டு Thirupathisaram tollgate தாண்டி லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா இவங்க ஷாப் வந்து பாத்துடலாம். இல்ல நீங்க வந்து திருநெல்வேலிருந்து காவக்கிணறு வழியா வரீங்கன்னா கரெக்டா டோல்கேட் பக்கத்துல வந்து ஒரு யூட்டர்ன் போட்டுட்டு இந்த ஷாப்புக்கு வர மாதிரி இருக்கும். இங்க வந்து வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க போன்ல பேசுறது காட்டிலும் நேர்ல வந்து எங்களோட ஷாப்பை வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. ஏன்னா போன்ல பேசுற நேர்ல வந்து பார்க்கும்போது ஒரு வண்டியோட full details உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லா திருப்தியோட கிடைச்ச மாதிரி இருக்கும். நம்ம வீடியோல பார்த்த ரேட் எதுவுமே வந்து ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படும்னு நினைக்கிறவங்க இவங்களோட ஷாப் வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.